என்னதான் கவலைகள் நீங்கினாலும் என்னதான் துன்பம் நீங்கினாலும் ஒரு ஒரு மொமீனுடைய உண்மையான மகிழ்ச்சி இந்த உலகத்தில் அல்ல மகமது இடத்திலே கேட்கப்பட்டது இம்ம மகமது அவர்களே ஒரு மொம்மீனின் உண்மையான மகிழ்ச்சி எப்போது கோடிகளை கட்டும் பொழுது ராய்ஸ் ரோயாஸ் கார்ல வலம் வரும் பொழுது அல்லது பெரிய பெரிய பில்டிங் வாங்கி மிகப்பெரிய சொத்துக்களை குவிக்கும் பொழுது அழகிய மனைவிமார்களை திருமணம் முடிக்கும் பொழுது அழகிய பிள்ளைகளை பெருக்கும் பொழுது உலகத்தில் மிகப்பெரிய அரசனா மாறும் பொழுது சொன்னாங்களா அஹமது சொன்னார்கள் ஒரு முக்மீனுடைய உண்மையான மகிழ்ச்சி சொர்க்கத்தில் அவன் எடுத்து வைக்கும் முதல் எட்டில் ஒரு எனக்கு எதுவும் திருப்தி அளிக்காது இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒன்றை தருகிறார் மறுமையில் சொல்லுவான் சொர்க்கத்தில் நுழைவான் அல்லாஹ் அழைப்பான் ஹல் ரொன்றைத்தான் திருப்தி கொண்டீர்களா எப்படி அல்லாஹ் திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும் உங்களுக்கு கொடுத்த இந்த சொர்க்கங்களை அருட்கொடைகளை விட சிறந்ததை உங்களுக்கு கொடுக்கவா யா அல்லாஹ அது என்ன இருக்க முடியும் அல்லாஹ் இன்றைய தினம் என் நான் ஹலாலாக்குகிறேன் இதற்கு மேல் உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன் என்று அல்லாஹ் கூறுவானே அந்த வார்த்தையை அந்த மும்மின் இந்த இரண்டு காதல் கேட்கும் வரை அவனுக்கு உலகத்திலே எது வந்தாலும் எது வரவில்லை என்றாலும் துன்பம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் செல்வம் வந்தாலும் வறுமை வந்தாலும் இந்த உலகத்தில் எது கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் அவனுக்கு எதுவும் நிம்மதி அல்ல அவனுடைய உண்மையான நிம்மதி இந்த வார்த்தையில்தான் தான் சொர்க்கம் தான் ஒரு ஒரு மீனுடைய உண்மையான மகிழ்ச்சி இந்த உலகம் தற்காலிகமானது இதில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் உங்களுக்கு சைக்கிள் தான் இந்த உலகத்தில் மரணம் வரையும் இருக்கலாம் அல்லது நீங்கள் பென்ஸ் காரிலும் உலா வரலாம் மிகப்பெரிய கட்டிடங்களை நீங்கள் கட்டியிருக்கலாம் அல்லது நாள் மூலம் வீட்டில் தான் உங்களுக்கு இருப்பிடமும் அமைந்திருக்கலாம் வறுமையும் கவலையும் தான் உங்களை வாட்டலாம் அல்லது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கலாம் ஆனால் எதுவும் இந்த உலகத்தில் யாருக்கும் நிரந்தரம் அல்ல இன்று மரணமானால் எல்லாம் அவரை விட்டு விரண்டு ஓடும் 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 செல்வம் ஓடும் பதவி ஓடும் குழந்தை ஓடும் மனைவி அவனுக்கு சொந்தமாக இருக்காது அவர்கள் சொன்னார்கள் கபுர்களை பார்த்து வாசிகளை எதை சேர்த்துச் சென்றீர்கள் செல்வம் என்று வேறொருவர் அனுபவிக்கிறார் வீடு வேறொருவர் தங்கி இருக்கிறார் பதவி வேறொருவர் அனுபவிக்கிறார் நீங்கள் உங்களுக்காக நினைத்து வைத்த மனைவிமார்களும்

உறைந்து வாருங்கள் அந்த நன்மைகளை அடை அடைவதற்கு இந்த பத்து நிபந்தனைகளை பத்து செயல்களை யார் தங்களுடைய வாழ்வில் நிலையாக தொடர்ந்து செய்து வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் எல்லா பிரச்சனையும் அல்லாஹ் நீக்குவான் லா தஹன் இந்நல்லாக மானார் பெரியவர்களே சிறியவர்களே தாய்மார்களே குழந்தைகளே என எல்லோருக்கும் எனக்கும் சொல்கிறேன் லா தஹன் எதிலும் இந்த உலகத்திலே கவலைப்படாது எல்லா நேரத்திலும் இந்நல்லாக மானார் அல்லாஹ் தான் இருக்கிறான் அல்லாஹ் இந்த இழ்மை பலனுள்ள இழ்மாக ஆக்குவானாக இதை எம்முடைய வாழ்வில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக ஜசாக்கமுல்லா ஹைரன் இந்த அடைப்பை ஏற்று இங்கே இங்கே வருகை இருந்ததற்கு அல்லாஹ் என்னுடைய இந்த அமலை ஏற்றுக்கொள்ளட்டும் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வில் வறக்க செய்யட்டும் அல்லாஹ் உங்களுடைய கவலைகளை நீக்கட்டும் அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறுமையிலும் சிறந்த வாழ்வை அல்லாஹ் எம்மை வாழ வைக்கட்டும் மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு அக்கூலு கவுலி ஹாதா யா உம்மி அமீருல் முக்மினின் அமர்லானு அமீரில் முக்மினா என் தாயே அமீருல் முக்மினின் ஒருமர் எம்மை பார்க்கவில்லை என்றாலும் அந்த அமீருல் முக்மினுடைய ரப்பு எம்மை பார்க்கிறான்